ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி வருது. இந்த நாளில் ஈசனை நினைத்து யார் வழிபாடு செஞ்சாலும் சரி, நிச்சயமாக சிவபெருமானோட பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒரு துளி கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரு சில கிரக சூழ்நிலைகளின் மாற்றம் காரணமாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அவிட்ட நட்சத்திரத்தில் மகா சிவராத்திரி வரும். இதன் அடிப்படையில் சில சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வருடம் முழுவதும் அபரிவிதமான நல்ல பலன்களை கொடுக்க போகுது. அந்த எந்தெந்த ராசிக்காரர்கள் இருக்கிறாங்கங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கும்பம் இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் உங்கள் கஷ்டத்திலிருந்து இந்த வருடத்தில் நீங்கள் விடுபடுவீங்க. நீங்கள் எதிர்பாராத நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த நல்லது என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்த்துடலாம். முதல்ல மேச ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த வந்த மனக்குழப்பம் நீங்கும். உங்களை விட்டு போன மன நிம்மதி மீண்டும் உங்களை தேடி வரும். எதிர்பாராமல் நடந்த இழப்புகள், குடும்பத்தில் எதிர்பாராமல் நடந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. நீண்ட நாள் தீராத உடல் உபாதைகள் எல்லாமே தீரும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வேலையில் ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அது நடக்கும். வேலையில் நல்ல உயர்வு கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போக போகுது. சிவராத்திரி அன்னைக்கு சிவனடியார்களுக்கு உங்களால் முடிந்த பொருள் உதவியை நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தானமாக கொடுங்க, உங்களால் முடிந்ததை மட்டும். அடுத்து இரண்டாவது ரிஷப ராசிக்காரங்க. இந்த சிவராத்திரிக்கு அப்புறம் நிச்சயமாக பெரிய பணக்காரர் ஆவதற்கூட வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்திருந்தால் அந்த பணம் திரும்பி உங்கள் கைக்கு வரும். அடமானத்தில் இருந்து வந்த நகை சொத்துக்கள் எல்லாத்தையும் மீட்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நொடிந்து போன நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பிரம்மாண்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கோடீஸ்வரர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களை தேடி வரும். வாய்ப்புகள் வரும்போது நிச்சயமாக அதை நம்ம பயன்படுத்திக்கணும், தவறவிடக்கூடாது. அதே போல் குழந்தைகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பதற்குண்டான முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். அத்தனை சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். சிவன் கோயிலுக்கு சிவராத்திரி அன்னைக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. சிவன் கோயிலை சுத்தம் செய்வது, அந்த பணிகள்லாம் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்களாக போயிட்டு சிவன் கோயிலுக்கு உங்களால் முடிந்ததை சுத்தம் பண்ணி கொடுங்க. நிச்சயமாக சிவனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கும். மூன்றாவது மிதுன ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பொருளாதார தட்டுப்பாடு விலகும். இது நாள் வரைக்கும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் தளர்வு ஏற்படும். நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதற்கு அந்த சிவபெருமானே பொறுப்பு. சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு முடிந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. 2 சிவனடியார்களுக்காவது வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. நல்லதே நடக்கும். நாலாவது கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு பண பற்றாக்குறை நீங்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில் பணம் தங்கலை அப்படிங்கிற கவலை உங்களை விட்டுட்டு விலகும். சேமிப்பு உயரும். அதற்கு உண்டான பாக்கியத்தை பார்வதி தேவியும் சிவபெருமானும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மன நிம்மதி அடைவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பக்குவத்தை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மேலும் மேலும் நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்களோ அந்த அளவுக்கு சிவபெருமான் பார்வதி 2 பேரோட பரிபூரண அருளாசி உங்களுக்கு கிடைத்து அவங்க உங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லதே நடக்கும். ஐந்தாவது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சிவராத்திரி நேர்மறை எண்ணங்களை கொடுக்க போகுது. ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையை வெறுத்து போய் விரக்தியாக உங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலான்னு நினைத்தவங்க கூட சிவராத்திரியிலிருந்து நிச்சயமாக உங்களுடைய மனசு மாறும். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், இன்னும் 3 நாள் பொறுத்துக்கோங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் ஈசனை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்து மாறும், குடும்ப ஒற்றுமை பிறக்கும். நீண்ட நாள் துன்பங்கள் துயரம் எல்லாமே உங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும். கடன் சுமை குறையும், உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கும், நல்லதே நடக்கும். சிவபெருமானின் மீது பாரத்தை போட்டுட்டு சிவராத்திரி அன்னைக்கு கோவிலில் போய் உட்காந்துருங்க. சிவசிவாங்கிற அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ள சிவபெருமானே வந்து ஐக்கியமாவாங்க. உங்களுக்கு நிச்சயமாக சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பம் எல்லாமே மாறும், நிச்சயமாக மாறும். கும்பராசிக்காரங்களுக்கு உங்களோட உடல் உபாதை எல்லாமே தீரப்போகுது. நல்ல காலம் பிறக்க போகுது. ஜோதிடர்களின் மூலமாக கிரக சூழ்நிலையை வைத்து ராசியின் அடிப்படையில் சொல்லப்பட்ட தகவல் தான் இப்போ சொன்னது எல்லாமே. இதையும் தாண்டி சில பேருக்கு பிறந்த தேதி, நேரம், ஜாதக கட்டமைப்பை வச்சு ஒரு சில மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதுவும் அந்த சிவபெருமானின் செயல்தான். எல்லோருக்கும் நன்மை நடக்கும் என்று சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிப்போம். அனைவரும் மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோயிலுக்கு போங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க.
4 கால அந்த பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கோங்க. அப்படி எங்களால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மூன்றாம் கால பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு கண் விழித்து சிவபெருமானை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எம்பெருமானின் அருளாசி பரிபூரணமாக கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தடைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான பல அதிசயங்கள் எம்பெருமான் நடத்துவாங்க. நன்றி.